சின்ன சின்ன பாலன் சிவபாலன் சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன் சின்ன சின்ன பாலன். குன்று தோறுமே குடியிருப்பான் குரத்தி மனதிலும் நிறைந்திருப்பான். குன்று தோறுமே குடியிருப்பான் குரத்தி மனதிலும் நிறைந்திருப்பான். குன்றக்குடி வேலனே குரத்தி மணாளனே குறைகளை என்றும் நீ போக்கிடுவாய். குன்றக்குடி வேலனே குரத்தி மணாளனே குறைகளை என்றும் நீ போக்கிடுவாய். முருகா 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 முருகா. சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். ஔவை பாட்டி அன்று அழைக்கையிலே நீ சென்று அமர்ந்தாய் மரத்தினிலே. ஔவை பாட்டி அன்று அழைக்கையிலே நீ சென்று அமர்ந்தாய் மரத்தினிலே. சுட்ட பழம் வேண்டுமா சுடா பழம் வேண்டுமா என்று நீ ஔவைக்கு அருள் புரிந்தாய். சுட்ட பழம் வேண்டுமா சுடா பழம் வேண்டுமா என்று நீ ஔவைக்கு அருள் புரிந்தாய். முருகா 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 முருகா. சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். தன்னந்தனிமையில் நின்றிருந்தாய் தந்தை தாயையும் துறந்து விட்டாய். தன்னந்தனிமையில் நின்றிருந்தாய் தந்தை தாயையும் துறந்து விட்டாய். தங்கத்தமிழ் வேலனே தாமரை பொற்பாதனே தயவுடன் வந்தென்னை ஆட்கொள்வாய். தங்கத்தமிழ் வேலனே தாமரை பொற்பாதனே தயவுடன் வந்தென்னை ஆட்கொள்வாய். முருகா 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 முருகா. சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன்.